அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு விரைவில் நீச்சம் பெறும் சுக்கிரன் 21/8/2024 தேதி முதல் எடுத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் சூரியனின் ராசியான சிம்ம ராசியிலிருந்து புதனின் ராசியான கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகி அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. அங்கு கன்னியோடு இணைந்து சஞ்சரிக்க, கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். இவர் இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64ற்கும் அதிபதிங்க. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியது. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகனம், வாகன யோகம் போன்றவற்றை சிறப்புடன் வாழும் யோகத்தையும் தருபவர் சுக்கிரன் தாங்க. அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாருங்க. இவர் இகலோக ஆசையை அளிப்பவர் சுக்கிரன். விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும், இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். எனவே இளமையையும் ரசனையையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன்ங்க. ஆடல், பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவரும் இவர் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர பொருட்கள் ஆகியவை ஆகுங்க. சுக்கிரன் என்றால் வெள்ளை என்ற பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம், வைரம் ஆகிய மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாமே சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன் தாங்க. விடியற்காலை பொழுதை குறிப்பவர் இவர் தாங்க. வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்துக்கு காரகன் சுக்கிரன் ஆவாருங்க. அப்படிப்பட்ட கலத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவன் சுக்கிரங்க. வாகன வசதிகளை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவரும் இவர்தாங்க. கையில் காசுடையவராய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தாங்க. கலை உலகின் சிறப்பான நிலையை அடைபவர், பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதை நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் வலு பெற்று சுக்கிரன் ஆட்சியோ அல்லது உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பார். அதேபோல் அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதேபோல் பெண்களுக்கு நளினத்தன்மையையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களின் திளைத்து மகிழும் ஆற்றலை வழங்குவாருங்க. மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவருங்க. தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவருங்க. ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிகவும் அவசியங்க. அதே போல் நீச்சம், அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாங்க. இதனால் பெண்களால் அவமானம், திடீர் இழப்புகள் கூட ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் சுகங்களை தருவதில் வல்லவராக இருக்கிறாரு. அதாவது சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவாருங்க. அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாரு. கலையம்சம் உள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவாருங்க. அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஓட்டுவாருங்க. இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவாருங்க. கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தருவாரு. அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் தற்போது சஞ்சரிக்க இருக்காருங்க. சுக்கிரன் 6இல் இருந்தார் உறவினர்களால் அனுகூலம், தேவையற்ற செலவுகள், வீண் செலவுகள், திருமண கால தாமதமாக நடக்கும் நிலை, சுகவாழ்வு பாதிப்பு ஏற்பட்டு வந்த நிலை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பலம் இழந்து பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பெண்கள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதி குரு தனஸ்தானத்தில் ராசி நாதனோடு சேர்க்கை பெற்றிருப்பது மிகவும் சிறப்புங்க. சனி பகவானும் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. தனவரவுகள் இத்தருணங்கள்ல நன்றாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் அமர்க்களமாக நடக்குங்க. கன்னிராசியில் உள்ள கேது மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. கடன்கள் அடிபடும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் காரிய தடைகள் விலகில் தொழில் வளம் அதிகரிக்குங்க. மேஷத்திற்கு பாதிகாதிபதி சனி வக்ரம் அடைந்திருப்பதால நற்பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாங்க. சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறாருங்க.
மனைவியினுடைய வழியில் நன்மைகளை பெறலாங்க. அதோடு ஏழாம் பாவமாகவும் நன்றாக இருக்கிறார். சொத்துக்களை வாங்கி விற்கின்ற முயற்சி அதிக லாபம் தருவதாக அமையுங்க. திருமண முயற்சிகளுக்கு நல்ல காலமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது. வீண் செலவுகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறாரு. உங்களுடைய ராசிக்கு தன சப்தமாதிபதியான சுக்கிரன் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வாங்கிய கடன்களை கொடுக்க முடியாமல் தத்தளித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உங்களிடம் கேட்காமலேயே முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. அப்படியே முடிவெடுத்தாலும் அவை உங்களுக்கு ஆதாயமாகவே இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. குடும்ப ஒற்றுமை குறையுங்க. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உங்களிடம் கேட்காமலேயே முடிவெடுத்து காரியங்களை செய்ய தொடங்குவாங்க. அதன் விளைவாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. கடைசியில் அவர்களிடம் ஆலோசனை கேட்டிருக்கலாமே என்ற எண்ணமே அவர்களுக்கு தோன்றுங்க. நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்பட்டு வந்த உங்களுக்கு நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரனுடைய நீச்சம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலத்தில் யாரிடமும் பகை பாராட்ட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. யாரிடமும் தேவையில்லாமல் உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றி பேச வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபத்தை விடுங்க. அதே போல முரட்டுத்தனமாக பேசுவதால் காரியங்கள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.